வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன பேசணும்? என்ன பிள்ளையாரப்பா எக்கச்சக்கமா பேப்பரை போட்டு சுருட்டி வச்சுட்டீங்க. சரி, ஏழரை சனி நானே சொல்லணும்னு நினைச்சேன் பிள்ளையாரப்பா உங்ககிட்ட. என்ன தெரியுமா, அண்மையில ராஜகீழ்ப்பாக்கத்துல இருக்கிற காமாட்சி கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப அழகான அற்புதமான தரிசனம். அங்க காஞ்சி பீட்டத்து குருமணிகள்லாம் வந்திருந்தாங்க. நல்ல கூட்டம், எல்லாருமா போய் பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். நிறைய பேர் என்னோட வந்து உங்களோட சங்கரா டிவியில pillayarpetti பார்க்குறோம், நல்லா இருக்குன்னுலாம் சொன்னாங்க. எல்லாருக்கும் நன்றி சொன்னேன். ஒருத்தர் மட்டும் அங்கேருந்து வந்தார். மேடம், எனக்கு ஏழரை சனி நடக்குது, தயவு செய்து அதுக்கு என்ன கதை சொல்லணும் அதை நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னாரு. அப்பதான் நான் நினைச்சுக்கிட்டேன், இப்ப மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி, ஏழரை சனி எல்லாருக்கும் வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். ஆனா ஏழரை சனி பிடிச்ச போது ஒரு குறிப்பிட்ட கதையை கேட்டால், ஆஞ்சநேயரை கும்பிட்டா அது கண்டிப்பா அதோட தீமை விலகும். ஆனா ஒரு குறிப்பிட்ட கதையை கேட்டால் அந்த ஏழரை சனியின் வீரியம் குறையும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நள தமயந்தி கதை தான். அந்த கதையை கேட்டோம்னா எப்பொழுதுமே அது வந்து ஏழரை சனியின் தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாவம் வயசானவர், நானே வயசானவர், ஆனா அவர் என்னை விட வயசானவர் வந்து கேட்டதுனால அவருக்காக நள தமயந்தி கதை சொல்றது அப்படின்னா முடிவு பண்ணிட்டேன். இவரும் கரெக்டா என்ன எழுதி போட்டாரு, ஏழரை சனி அப்படின்னு. இந்த கதையை வந்து வடமொழியில நைடதம் அப்படின்னுட்டு ஒரு நூலா இருக்கு. ஆனா இங்க புகழேந்தி புலவர் அப்படிங்கிறவர் நளவெண்பா அப்படின்னு அவர் இயற்றி இருக்கிறார். அவர் வந்து பொன் விளைந்த களத்தூரை சேர்ந்தவர். ரொம்ப அழகா அதை தமிழ்ல அந்த வெண்பாக்கள்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். அதுல நள வெண்பா. இப்ப இது முதல்ல கதையை ஆரம்பிக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு குகை, காட்டுல ஒரு குகை. அங்க வந்து ஆகுகன் ஆகுகி அப்படின்னுட்டு ஒரு வேடனும் அவனுடைய மனைவியும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ வனவிலங்குகளை வேட்டையாடுவாங்க, கனிகளை சாப்பிடுவாங்க, பக்கத்துல இருக்கிற சுனையிலேருந்து தண்ணி குடிப்பாங்க. அவங்க வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்கிறதுக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாலை 4 மணி இருக்கும் பொழுது அந்த பக்கமா வழி தவறி ஒரு ரிஷி வந்துடுறாரு. இவங்க பார்த்துட்டு, ஐயா நீங்க இந்த பக்கம் எப்படின்னா எனக்கு தெரியல, இந்த காட்டுல அடர்ந்த காட்டுல வந்துகிட்டு இருந்தேன், எனக்கு தெரியல, நான் இங்க வந்துட்டேன், இப்ப நான் எப்படி காட்டை விட்டு வெளியில போறது அப்படின்னு பொழுது, ஐயா இருட்டி போச்சு, இங்க கண்ணா பின்னான மிருகங்கள்லாம் இருக்கும், அடிச்சுடும், எங்க வீட்லயே நீங்க தங்கலாம், நீங்க சாப்பிட்றதுக்கு நாங்க பழங்கள்லாம் தரோம், நல்ல சுனை நீர் இருக்கு, வாங்கன்னு சொல்லி அவரை உட்கார வச்சு சாப்பிட வச்சு ஏதோ பேசிக்கிட்டு இருந்த போது அப்பா அந்த முனிவர் சொன்னார், அப்பா நான் அந்த வாசல் குகைக்கு வெளியில படுத்துக்கிறேன், நீ உள்ள போய் படுத்துக்கோ, நேரமாச்சுன்ன பொழுது, இல்லை நீங்கள் என்னுடைய விருந்தாளி, நான் உங்களை வெளியில படுக்க விட மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா, இங்க விலங்குகள் நடமாட்டம் இருக்கும், நான் வேடன், கையில வில்ல வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன், நீங்க வந்து தப்பாவே நினைக்காதீங்க, நீங்க குகையின் உள்புறத்துல போய் நீங்க படுத்துக்கங்க, இந்த கதவு பக்கத்துல என்னுடைய மனைவி படுத்துப்பா, அவளுக்கு நீங்க தந்தை போன்றவர், எனக்கு நீங்கள் எப்படியோ அப்படித்தான் என்னுடைய மனைவி, இருவருமே என் கண்மணிகள் போன்றவர்கள், காக்க வேண்டியது என் கடமைன்னு சொல்லிட்டு அவன் வெளியில படுத்துக்கிறான். அப்ப அந்த முனிவர் நினைக்கிறாரு, இப்படி கூட ஒருத்தன் செய்வானா, அதாவது யாருன்னே தெரியாது, ஆனா ஐயா நீங்க கஷ்டப்படக்கூடாது, நீங்க குகையில உள்பக்கமா போய் படுத்துக்கோங்க, என் மனைவி மினடியில படுத்துப்பா அப்படின்னு சொல்லி அவனுடைய பெருந்தன்மையை நினைச்சு நினைச்சு அவர் மகிழ்ந்து போறார். இவ வெளியில படுத்து தூங்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில அந்த மனைவி வெளியில வந்து வாச தெளிக்கிறதுக்கு வரா, ஏதோ மிருகம் அடிச்சு போட்டிருக்கு கணவனை. அவன் இறந்து கிடக்கான்னு பார்த்த உடனே அவ ஒரு அலறல், அப்படியே அவளும் விழுந்து உயிரை விட்டுட்டா. முனிவர் ஓடோடி வந்து பாக்குறாரு அதிகாலை வேளையில. ஐயோ இதுக்கு காரணம் நான் தானே, அவன் நான் வந்து வில்லு வச்சிருக்கேன் நான் பார்த்துப்பேன்னு சொன்னானே, நான் இவங்களை பிரிச்சுட்டேனேன்னு சொல்லி அவர் என்னுடைய தவ வலிமையினால ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கு. ஆனா அடுத்த பிறவின்னு ஒண்ணு நான் எடுக்கணும், எடுத்து இந்த இருவரையும் நான் சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா அது பிராயச்சித்தம் இல்லைன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு தட்டு தடுமாறி காட்டை விட்டு அவர் வெளியில போனதாக இது பூர்வ கதை. எல்லாத்துக்குமே அந்த பூர்வ கதை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, எதனால இது நடந்தது அப்படிங்கிறதுக்கு இது பூர்வ கதை. அடுத்த ஜென்மத்துல இந்த ஆகுகன் நிடத நாட்டு மன்னனாக பிறந்தான். ரொம்ப நல்லா தேரோட்டுவான், ரொம்ப நல்ல வில்லாளி, ரொம்ப நல்லவன், கொடையாளி, அத்தனை நல்ல குணமும் அவங்கிட்ட உண்டு. ஒரே ஒரு சின்ன வீக்னஸ் உண்டு, அதை பத்தி அப்புறம் சொல்றேன். இவ இந்த ஆகுகி என்ன பண்ணானாக்கா விதர்ப தேசத்து ராஜகுமாரியாக பிறந்தாள். இந்த உலகத்துல இல்ல, ஈரேழு 14 லோகத்திலும் அப்படி ஒரு அழகிய பார்த்திருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நல்ல கல்வி கேள்விகளில் சிறந்தவள். ஆய கலைகள் 64 அவளுக்கு தெரியும்.
அழகுல அவளுக்கு ஈடு யாருமே இல்லை. அப்படி அவங்க இவ இங்க வளர்ந்துகிட்டு இருக்கா, அங்க நளன் அழகா நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அப்போ என்ன ஆச்சு, ஒரு நாளைக்கு அவன் தன்னுடைய நந்தவனத்துக்கு போறான். நந்தவனம்னாக்க இப்பெல்லாம் நீங்க அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா மரங்கள் இருக்கும், கொடிகள் இருக்கும், இந்த ஃப்ளோரா அண்ட் ஃபானா அப்படிங்கிறாங்களே, விதவிதமான மலர் பூக்கள் அப்படியே பூத்து குலுங்கும், பட்சிகள் இருக்கும், அங்க வந்து வண்ணத்து பூச்சிகள்லாம் பறக்கும், தேனி எல்லாம் ரீங்காரமிடும். அங்க ஒரு சுனை இருக்கும். சுனைன்னா தடாகம், தடாகம்னா சின்ன பாண்ட். அவன் அங்க உட்கார்ந்து என்ன சொல்றான், அந்த இயற்கையோட அழகை பார்த்து ரசிச்சு, என்னுடைய நாட்டுல இப்படி ஒரு செழிப்பு, அது மழையெல்லாம் ஒழுங்கா பெய்யறதுனால எவ்வளவு எவ்வளவு நல்லா இருக்குன்னு நினைச்ச பொழுது அந்த தடாகத்திலிருந்து ஒரு அன்னம் நீந்தி வந்தது. ஒரு அன்னம் நீந்தி வந்து இவனோட கரைக்கு வந்து இவன் கிட்ட வந்து உட்கார்ந்தது. இவன் பாக்குறான், நான் இந்த அன்னப்பறவையை நான் இதுக்கு முன்னால பார்த்ததே இல்லையே என்னுடைய நந்தவனத்துல அப்படின்னு அவன் நினைக்கும் பொழுது அந்த அன்னம் நளனே அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இந்த அன்னத்தை நான் பார்த்ததே இல்லைங்கிற, அது வந்து உட்கார்ந்துகிட்டு நளனேன்னு என்னை கூப்பிடுறதேன்னுட்டு இவன் நீயா பேசின அப்படின்னு கேக்குறான். ஆமா, நானே தான் பேசினேன். நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா நளனே, உனக்கு திருமண வயது வந்து விட்டது, உனக்கு ஒரு நல்ல துணை அமைய வேண்டும் அப்படின்ன பொழுது, என்னை பற்றி யாருமே கவலைப்படாத போது அன்னப்பறவைக்கு எப்படி இவ்வளவு கவலைன்ட்டு அவன் கேட்கிறான். உனக்கு என்ன கவலை அப்படின்ன பொழுது, கவலை அல்ல, உனக்கேற்ற மணாட்டி கிடைக்கணும்னா அதுக்கு நான் காரணமா இருக்கணும்னு நினைக்கிறேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்ப அந்த அன்னப்பட்சி சொல்றது, உனக்கு இந்த உலகத்துல வேற யாருமே ஈடு கிடையாது, ஒரே ஒருத்தியை தவிர. யார் அவள் அப்படின்னு கேட்கிற பொழுது அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது. இவ்வளோ பூர்வ பீடிகையெல்லாம் போட்டுட்டு அது சொல்ற போது, விதர்ப்ப தேசத்து ராஜகுமாரி இருக்கிறாளே தமயந்தி, மகா அழகி, மகா கெட்டிக்காரி, அவளுக்கும் உனக்கும் ஜோடு சரியாக இருக்கும். அத என்னால சொல்ல முடியல, அவ்வளவு அழகா இருப்பா அவ. சரி, உன்னை நான் இப்ப மனசுல இதை போட்டு வச்சிருக்கேன், நீ இன்னைக்கு யோஜனை பண்ணிட்டு நாளைக்கு எனக்கு சொல்லு, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குறான். அத நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னம் மறைஞ்சு போச்சு. இவன் அதையே யோஜனை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தடாக கரையில உட்கார்ந்து இருந்தவன் தன்னுடைய அரண்மனைக்கு போனான். அன்னைக்கு ராத்திரி தூக்கம் பிடிக்கல. ஆமா, திருமண வயது வந்தாச்சு, நல்ல மனைவியா வரணும்னு எனக்கு கவலைதான், சரி, என்னதான் பண்ணலாம்? இந்த பொண்ணு அவ சொல்றத பார்த்தா ரொம்ப அழகா இருப்பா போல இருக்கே, நல்ல அறிவானவளா இருப்பா போல இருக்கே, அன்பானவளா இருப்பா போல இருக்கே, எனக்கு இதெல்லாம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி, நாளைக்கு அன்னம் வந்தா கேட்கலாம், இன்னும் கொஞ்சம் கேட்கலாம் அப்படின்னு அடுத்த நாளைக்கு சாயங்காலமே சீக்கிரமா அங்க போய் தடாகத்து கரையில உட்காந்துருக்கான். நினைச்சது போலவே அந்த அன்னம் வந்தது. என்ன யோஜனை பண்ணினியா அப்படின்னு கேட்டபோது, ஆமா, எனக்கும் அவளிடம் ஒரு மாதிரி ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு இருக்கு. இப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டபோது, உனக்கு அவளை பிடித்திருக்கிறதா பதில் சொல். ஆமா, நான் காணாமலேயே அவள் மீது காதல் கொண்டு விட்டேன். அப்பா, எனக்கு இதுதான் வேணும். இதை நான் போய் தமயந்தி கிட்ட சொல்லி, உன்னை பத்தி சொல்லி, உங்க ரெண்டு பேருக்கும் பார்க்காமலேயே காதல் வரும்படி செய்ய போகிறேன். ஆமா, இதுல உனக்கு என்ன அப்படின்னு கேட்டபோது, இல்லை இல்லை, உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதுதான் என்னுடைய பிறவியின் குறிக்கோளே. இப்ப நமக்கு புரிஞ்சிருக்குமே யார் அந்த அன்னப்பறவைன்னுட்டு, முனிவர். அப்ப சொன்னார்ல, என்னால தானே இந்த இருவரும் இறந்து விழுந்தார்கள், இவர்களை அடுத்த ஜென்மத்தில் நான் சேர்த்து வைக்கவில்லை என்றால் என்னுடைய தவ வலிமை கெடட்டும்னு இல்ல சொல்லிட்டு வந்தாரு. அதே போல அவன் சரின்னு சொல்லி சிரிச்சுட்டே அந்த அன்னத்தை தடவி கொடுத்தான். அந்த அன்னம் போயிடுச்சு. அது நேரம் என்ன பண்ணுதுன்னாக்கா, தமயந்தியுடைய அரண்மனைக்கு போய் அவள் தனித்து இருக்கும் பொழுது அங்க போய் அவகிட்ட வந்து தமயந்தி அப்படின்னு கூப்பிட்ட போது இவ சுத்து முத்தும் பாக்குறா, ஒத்துருமே இல்லை, யார்ப்பா பேசுறதுன்னா, அவளுடைய நந்தவனத்தில் அந்த பூஞ்செடியெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, ஒரு தூண் மாதிரி இருக்கும். இதை ரொம்ப அழகா ரவிவர்மா படம் வரைஞ்சிருப்பார். அவ இப்படி முவாக்கட்டையில இப்படி கை வச்சுக்கிட்டு அந்த தூண்ல இப்படி சாஞ்சுக்கிட்டு நிப்பா. அப்ப அந்த அம்சம், அந்த அன்னம் வந்து அவகிட்ட பேசுற மாதிரி இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அந்த தமயந்தி படத்தை அவ்வளவு அழகா வரைஞ்சிருப்பாரு. அப்ப அந்த அண்ணன் சொல்லிச்சான், தமயந்தி நீ ரொம்ப அழகா இருக்க. அப்ப அவ சிரிச்சாளாம், என்னோட அழகு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு அவ கேக்குறா. அது சொல்றது, நான் மனுஷனை போல பேசுறேன்னு உனக்கு ஆச்சரியமா இல்லையான்னு இருந்தது. ஆனா என்னமோ எனக்கு உன்னை தெரியும் போல ஒரு ஒரு உள்ளுணர்வு. அப்பதான் சொல்லிட்டு, இல்ல நான் உனக்கு ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு எடுத்துன்னு வந்திருக்கேன், நீ ரொம்ப அழகா இருக்க, உனக்கு திருமண வயது வந்துடுச்சு, உனக்கு நல்ல மணாளன் வேணும் இல்லையா அப்படின்ன போது அவ சிரிச்சா. எனக்கு என்ன கவலை, அது என்னுடைய தந்தையினுடைய பொறுப்பு அல்லவா அப்படின்னு. இல்லை, உனக்கு நான் ஒருவனை பத்தி சொல்ல போகிறேன், நீ அவனை மணந்தால் உன் வாழ்க்கை முழுமை அடையும் அப்படின்னு சொன்ன உடனே, யார் அவன், இளவரசனா அப்படின்னு கேட்கிறா. ஆமாம், நிடத நாட்டு மன்னன் நளன் என்று பெயர். மிகவும் அழகானவன், ரொம்ப நல்லா தேர் ஓட்டுவான், நல்ல வில்லாளி, கொடையாளி, தர்மவான், சத்தியம் தவறாதவன், சொன்ன வாக்கு தவறாதவன், அழகானவன். உனக்கு அதை விட என்ன வேணும்? அரசகுமாரன் தானே அவன். அதனால என்னன்ன பொழுது, அவன் எப்படி இருப்பான் நீ வர்ணனை சொல்லேன் அப்படின்ன பொழுது அவனை பத்தி அப்படி அந்த அன்னப்பறவை, அதாவது அவன் கேட்கவே இல்லை, ஈரேழு 14 லோகத்திலும் அழகின்னு உடனே சரின்ட்டான். இவ அப்படி இல்லை, அவன் எப்படி இருப்பான் நாக்கா அவனுடைய மூக்கு அவ்வளவு அழகா இருக்கும், கண்கள் அழகா இருக்கும், அவன் அப்படி இருப்பான் இப்படி இருப்பான் எல்லாம் சொன்ன உடனே இவ அங்கேருந்து ஏன் பண்ணிண்டா என்ன அப்படின்னு நினைக்கிறா. நான் இன்னைக்கு உன்னை விட்டுடுறேன், நீ யோஜனை பண்ணி பாரு, உனக்கு அவன் மேல வந்து ஒரு ஈர்ப்பு வந்ததுன்னா நாளைக்கு என்கிட்ட சொல்லு, நான் போய் அவன்கிட்ட சொல்றேன், சொல்லி நான் தான் தூது போக போறேன், போய் அவனுக்கும் உன்னை பிடிச்சிருக்கு உனக்கும் அவனை பிடிச்சிருக்குன்னாக்கா சுயம்வரம் வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்ன பொழுது அவ சொல்றா, ஆமா, ஒரு ராஜகுமாரி என்றால் இன்னார பிடிக்கிறதுன்னு சொல்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்க முடியாது, சுயம்வரம்னு ஒண்ணு வைப்பாங்க, ஆனா அதுல எனக்கு யாரை பிடிக்கிறதோ அவங்களதான் நான் மாலையிட முடியும். அது எப்பேற்பட்ட உரிமை பாத்தீங்களா? நான் இதை உங்களோட என்ன பகிர்ந்துக்கிறேன்னா, அதற்கு பிறகு இப்ப நம்மளுடைய அண்மை காலத்தில் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அப்பா வந்து சொல்வாரு, இவன் தான் நான் நிச்சயம் பண்ணியிருக்கேன், இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இது இந்த பொண்ணு தலையை கூட தூக்காம சரின்னு தலையாட்டின காலம். அதுக்கப்புறம் இப்ப அவங்க அவங்க தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த காலத்துல ஒரு அரசகுமாரிக்கு எப்பேற்பட்ட ஒரு ஃப்ரீடம், எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இவ ஒத்தொத்தரை பத்தியும் கேட்டுட்டு எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவனுக்கு தான் திருமணம் பண்ணிப்பேன்னுட்டு, இல்லைன்னா ஒரு போட்டி வைப்பாங்க இல்லையா, அர்ஜுனன் மாதிரி. இப்போ அந்த அன்னம் போன உடனே தமயந்தி நின்னு உட்காந்து யோசிக்கிறா, ஆமா எப்படியும் திருமண வயது, அப்பா எப்படியும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு, ஆனா இவன் ரொம்ப அழகா இருப்பான்னு சொல்றாரு, வில்லாளிங்கிறாரு, சத்தியசந்தன்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சதே. அதாவது பொய் சொல்லாத ஒரு அரசன், எந்த காரணத்தை ஒட்டியும் பொய் சொல்ல மாட்டான்ங்கிறது ஒரு தர்மவானா இருக்கணும். எனக்கும் அவன் மேல ஒரு தனி ஆர்வம் வருதே, சரி நாளைக்கு இந்த அன்னப்பட்சி வரட்டும் அதுகிட்ட சொல்லலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கா. அடுத்த நாளைக்கு வந்த உடனேவே இந்த அன்னப்பக்ஷி என்ன பண்றது, என்ன தமயந்தி யோஜனை பண்ணினியா, அந்த நளனை உனக்கு பிடிச்சிருக்கு தானே, உனக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுடா, அவன்கிட்ட போய் திருப்பி சொல்லணும்னு ஒண்ணு, உனக்கு இதுதான் வேலையான்னு சிரிக்கிறா. அது சொல்றது, இல்லை இல்லை என் கடமை, தூது போனால் உன்கிட்டயே அவனை பத்தி சொல்லியாச்சு, அவன்கிட்ட உன்னை பத்தி சொல்லியாச்சு, உன்னுடைய சம்மதத்தை நான் போய் அங்க சொல்ல வேண்டும்.
சரி அப்படின்னுட்டு இந்த அண்ணன் என்ன பண்றது, நேர திருப்பி நளன் கிட்ட போய், நள மகாராஜனே, உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள் அந்த பாவை, அவளுக்கு உன்னை பத்தி உன்னுடைய வீர தீர பராக்கிரமம் எல்லாம் பத்தி சொன்னேன்னு உடனே அவன் சிரிச்சுக்கிறான். எனக்கே என்னை பத்தி தெரியாது, நீ என்னெல்லாம் சொன்ன பொழுது, இல்லை இல்லை இல்லை, என்னுடைய வலிமையினால் என்னுடைய கடமையை செவ்வனே செய்திருக்கிறேன். ஆக மொத்தம் இனி சுயம்பரம் குறிப்பார்கள், உன்னை அவள் மாலையிடுவாள், நீ வந்து ரெண்டு பேரும் கண்ணும் இமையும் போல பிரியாமல் அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னபக்ஷி போயிடுறது. போனதுக்கு அப்புறமா தமயந்திக்கு உடம்புல ஒரு சோர்வு, ஒரு மாதிரி இது நடக்குமா இல்லை இது கனவா அப்படின்னு ஒரு ஏக்கம் வந்த பொழுது தோழிகள்லாம் போய் அந்த ராஜாவுடைய மந்திரி கிட்ட சொல்றாங்க, அரசகுமாரிக்கு ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கிறது, என்னன்னு தெரியலன்ன உடனே அந்த மந்திரி புரிஞ்சுக்கிட்டான், அந்த வயசுல ஏற்படுற அந்த ஒரு ஏக்கம் தானே. சரி, நான் அரசன்ட்ட சொல்லி, அரசே நீங்கள் வந்து தமயந்திக்கு சுயம்பரம் ஏற்பாடு செய்தால் என்ன, வயதாகி விட்டது, அவருக்கு நல்ல தக்க பருவத்தில் இருக்கிறார் அப்படின்ற பொழுது, ஆமாம் அதை பற்றி நான் நினைக்கவே இல்லையே, ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுக்கும், அதாவது நாடுகள்னா இப்ப இந்திய நாடு ஒரு நாடு, அப்பெல்லாம் அப்படி இல்லை, பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, காந்தார நாடு, கேக்கைய நாடு, கோசல நாடு அப்படின்னு நிறைய நாடுகள் இருக்குல்ல. அங்க எல்லாருக்கும் முரசு அறிவித்து என்னன்னு கேட்டாக்கா, தமயந்திக்கு இந்த குறிப்பிட்ட நாளில் சுயம்பரம் நடைபெறும், நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளலாம், எல்லா மன்னர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே கலிங்கத்திலிருந்து மத்த இன்னும் எந்தெல்லாம் இருக்கோ அங்கேருந்தெல்லாம் ஆட்கள், ஆஹா அப்படியா, அவ ரொம்ப அழகியாமேன்னு சொல்லிட்டு அவ அவ தேர் எடுத்துட்டு கிளம்புறாங்க. படைகளோடையும் வராங்க, சில பேர் நிறைய பேரோட வராங்க. அந்த காலத்துல எத்தனை மன்னன் வந்தாலும் அவங்கள தங்குவதற்கு இடம் பண்ணணும். ஒரு ராஜா சும்மா வந்து நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க அவங்கவுங்க வந்து வேடிக்கை பாருங்கன்னு சொல்ல முடியாது. அத்தனை பேரும் தங்குவதற்கான விடுதிகள், மாளிகைகள் எல்லாம் ஏற்பாடு செஞ்ச பிறகுதான் இவன் இதெல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா நாட்டுக்கும் ஓலை அனுப்பின உடனே சேரன், சோழன், பாண்டியன், காந்தார மன்னன், கேகய மன்னன், கோசல மன்னன், கலிங்க நாட்டு மன்னன்னுட்டு அத்தானா பேரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒத்தொத்தரா வரும்பொழுது நிடத நாட்டிலிருந்து நள மகாராஜனுக்கும் இந்த செய்தி போகிறது. அவன் சிரிச்சுக்கிறான், ஓ இந்த இந்த அண்ணன் தான் போய் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள என்னாச்சு தெரியுமா? நாரதர் போய் நேர தேவேந்திர லோகத்துக்கு போறார். நாராயண தாராயண. எனக்கு ஆக்சுவலி இந்த இடத்துல ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி கேசவ மாதவ கோவிந்தேதி அப்படின்னு பாடணும்னு ஆசை. ஏன்னா நாரதர்ன உடனே எனக்கு மற்றவங்களுக்கு யாரு ஞாபகம் வருமோ, எனக்கு எம்எஸ் அம்மா ஞாபகம் வரும். அவங்க சாவித்திரிங்கிற படத்துல பாடின பாட்டு இப்ப ஞாபகத்துக்கு வந்தது. போய் நாராயண நாராயண அப்படின்ன உடனே தேவேந்திரன், என்ன நாரதரே இந்த தடவை என்ன கலகம் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். கலகம் செய்வதற்காக இல்லை, உனக்கு இன்னொரு பத்தினி இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தேன். அவன் பார்த்தான், இருக்கிற இந்திராணி காதுல விழாம இருக்கணும், மெதுவா சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்றார், பூலோகத்திலே உன்னுடைய தேவலோகத்தில் கூட அவ்வளவு அழகான அப்சர ஸ்திரீகள் கிடையாது, அவ்வளவு அழகா ஒத்தி இருக்கா, அவ பேர் தமயந்தின்னு பேரு, அவளுக்கு சுயம்பரம் நடக்கிறது, நீ ஏன் போய் கலந்துக்க கூடாது அப்படின்னு உடனே, அப்படியா, அவ்வளவு அழகியா, அறிவாளிப்பா எல்லாம் சொன்ன உடனே சும்மா இருந்தவனுக்கு ஆசை வந்த உடனே பக்கத்துல அக்னி, ஏன் நாங்களும் வருகிறோமே, அதுக்குள்ள வருணன், ஏன் நானும் வருகிறேனே, அதுக்குள்ள யமன், நானும் வருகிறேன், நால்வரும் போவோம், யார் கழுத்தில் மாலை சூட்டுகிறாளோ அவரவர் அதிர்ஷ்டத்தை பொறுத்ததுன்னுட்டா. தேவேந்திரன் எதிர்பார்க்கல, இவங்க 4 பேரும் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே நாரதருக்கு சந்தோஷம். ஏன்னா அப்படியே மூட்டி விட்டு யாருக்கு மாலை போடுறா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன் வேலையை பார்த்துட்டு நாராயண நாராயணன் அவர் போயிட்டாரு. அப்ப தேவேந்திரன், அக்னி, வருணன், யமன் 4 பேரும் வாங்க நம்ம 4 பேரும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பூலோகத்துக்கு வரும்போது வேகமா ஒரு தேர் வந்து இவங்கெல்லாம் இறங்கி நிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னால் அப்படி வந்து நின்ன உடனேவே இவங்க பார்த்தாங்க, இரு இப்ப இந்த இவன் யாரவன் இவ்வளவு கெட்டிக்காரனா வர்ற தேர் ஓட்டிட்டு வரானேன்னு சொல்லிட்டு இங்க வா இங்க வாப்பா அப்படின்னு அவரை கூப்பிட்ட உடனே, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறான். நான் தேவேந்திரன், இது வருணன், அக்னி, யமன். அப்படியா, தேவலோகத்து மக்களா, வணக்கம், நான் நளன்னுட்டு நிடத நாட்டு மன்னன், நானும் இங்கு சுயம்பரத்திற்காக வந்திருக்கிறேன் பொழுது, இது பார், எங்களுக்காக ஒரு காரியம் செய்வாயா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்கள், ஒரு தேவன் கேட்டு நான் அதை மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதுவும் தேவேந்திரன், சொல்லுங்க அப்படின்ன போது, நீ நேர போய் தமயந்தியுடைய அந்த புறத்திற்கு போகிறாய். என்ன விளையாட்டு இது, நான் இப்படி எப்படி போவேன், காவலாளிகள்லாம் இருக்க மாட்டாங்களா, என்ன கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா, அசிங்கமா போயிடாதா அப்படின்ன போது, இல்லை, நீ யார் கண்ணிலும் தெரியாமல் போவாய், அதுக்கு நான் உனக்கு உன்னை அனுப்புறேன். சரி, நான் போய் என்ன சொல்ல வேண்டும்? நீ போய் நேர தமயந்தியிடம் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு தேவேந்திரன், அக்னி, வருணன், யமன் இந்த நால்வரும் வந்திருக்கிறார்கள், அவர்களில் யாரையாவது நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க போய் சொல்லிடணும் அப்படிங்கிற.
அவன் ஒரு நிமிஷம்தான், சரி நான் செய்கிறேன், அதாவது நான் எப்ப ஒப்புத்துன்னுட்டேனோ, இல்லை நீ சத்தியசந்தன் என்று வேற கேள்விப்பட்டோம் அப்படியெல்லாம் சொன்ன உடனே இவன் நேர போறான். யாருக்கும் தெரியல, இவன் எல்லாரையும் பாக்குறான், ஆனா ஒருத்தருக்கும் இவன் போறதே தெரியல. அது தேவேந்திரன் அவனை அனுப்பியாச்சு. அங்க தனிமையில கண்ணாடிக்கு முன்னால உட்கார்ந்து அவ ஏதோ ஒரு நகைய பார்த்துன்னு இருக்கும்பொழுது அங்க யாரோ வர மாதிரி இருந்தது. திரும்பி பார்த்தா ஒரு ஆண். இவ, நீங்க யாரு, எப்படி என்னுடைய அந்தப்புறத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டபோது அவன் சொல்றான், நான் தான், நான் தான்ங்கிறான். அவனுக்கும் பேச்சு வரல, அவளுக்கும் பேச்சு வரல. ஏன்னா இவன் என்ன இவ்வளவு அழகா இருக்கானே, இவ்வளவு என்ன இவன் எப்படி இங்க வந்தான்னு அவளுக்கு மனசுல ஓடுறது. அப்புறம் இன்னும் உள் மனசு, நீ ஏற்கனவே நளனை மனசுல சூஸ் பண்ணிட்ட, நீ தேர்ந்தெடுத்தது நளனை, இவன் யாரோ, எதுக்கு இவன் மேல உனக்கு ஒரு ஈர்ப்பு வரக்கூடாது அப்படின்னு மனசு சொல்றதாம். அப்ப அவன் சொல்றான், நான் தான் நளன், நிடத தேசத்து மன்னன் அப்படின்னு போது, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்காக நீங்க வந்துட்டீங்களேனா. இல்லை, உன்னிடம் ஒரு விஷயம் சொல்வதற்காக வந்தேன். நீ தமயந்தி, நான் சொல்வதை கேள்.